ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆதவன் இருந்துட்டு எதுக்காக வந்து மல்லியோட ரூம் கீயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் த்ரீ not த்ரீயோட ரூம் கீ வந்து ஸ்பேர் கீ வந்து வந்து எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ரிசப்ஷனில் வந்து போயிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. ரிசப்ஷனா இல்லை ரிசப்ஷனா என்ன, அங்கே முன்னாடி வந்து அறிவுரையை வந்து சொல்லி சொல்லுவாங்களே அந்த இடத்துல இருந்து வந்து கேட்டுட்ருக்காரு. கேட்டுட்டு வந்து எப்படிங்க சார் அதெல்லாம் வந்து தர முடியாது, அடுத்தவங்களோட ரூம் கீ வந்து எப்படி வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து தர முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ரூமில் வச்சு ஏதோ வந்து பிளான் வந்து பண்ணியிருக்காங்க ஆதவன் இருந்துட்டு. ஆனால் இதில் வந்து நர்மதாவுக்கு வந்து ஒரு உடன்பாடு கூட வந்து கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களோட உயிரை வந்து காப்பாற்றிருக்காங்க அந்த ஃபேமிலி. அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து எதிராக வந்து நான் வந்து வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நர்மதா வந்து பின் வாங்குறாங்க. ஆனால் அதை வந்து புரிஞ்சிக்காமல் இந்த ஆதவன் இருந்துட்டு, என்ன நீ வந்து என்ன சென்டிமெண்ட் வந்து பார்க்குறியா இந்த தொழிலில், இந்த தொழிலுக்கு வந்து நம்ம வந்து இருபது வருஷம் ஆகுது, இந்த இருபது வருஷத்தில் வந்து ஒரு டைம் கூட வந்து மாட்டிக்கல, ஆனால் உன்னால் வந்து நம்ம வந்து மாட்டிக்குவோங்களோ அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு வந்து பயமாகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆதவன் வந்து சொல்லி சொல்லவும் உடனே வந்து நர்மதா இருந்துட்டு, எனக்கெல்லாம் அதெல்லாம் வந்து தேவையில்ல, எனக்கு இந்த ஃபேமிலியை வந்து விட்டுரு, என்னால் வந்து இந்த தொழிலை வந்து இந்த ஃபேமிலிக்காக வந்து நான் வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நர்மதாவும் வந்து ஆதவன் கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நர்மதா வந்து சொல்லி சொன்னாலே வந்து கேட்காத போது இப்போ வேறு யாரோ வந்து ஆதவனுக்கு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கும் போது தான் வந்து தெரிய வந்தது. இந்த நிஷா வந்து ஃபோன் பண்ணி வந்து ரகலை வந்து பண்ணியிருக்காங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நர்மதா கிட்ட தான் வந்து வழக்கமாக வந்து பேசுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதவன் வந்து நிஷாவுடைய ஃபோனை எடுத்து யார் வந்து என்ன பேசுனாங்க என்னன்றது எல்லாத்தையும் வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. இப்படி தான் வந்து ராஜேஸ்வரி வந்தால் அவள் வந்து கேட்குறா, குழந்தைய வந்து கடத்துறதுக்கு வந்து வந்திருக்காங்க போல் அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு. அந்தளவுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து புட்டு புட்டு வந்து வைக்கிறா. அது வந்து நாங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் ஒன்று சமாளித்து எப்படியாச்சும் வந்து அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி சொன்ன ஐடியாவும் வந்து நல்லா தான் இருக்குது. என்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, அவளை வந்து போட்டு தள்ளிட்டு வந்து வந்துருங்க, மல்லியை வந்து போட்டு தள்ளிட்டீங்கன்னா எனக்கு வந்து இன்னும் சௌகரியமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நிஷா வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது இன்னும் சௌகரியமாக இருக்குமா? அப்போ நீ எதுக்காக வந்து பிளானை வந்து போட்டு வச்சிருக்க? ஒருவேளை வந்து குழந்தைய வந்து தூக்கிட்டு வர்றது வந்து சொல்லி சொன்னியா, இல்லை வந்து உனக்கு வந்து விஜய் வேணுன்றதுக்காக வந்து நீ வந்து இப்படி வந்து பிளானை வந்து போடுறியா என்னன்றது ஒன்றும் வந்து புரியாமல் இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து நர்மதா வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நர்மதாவுக்கும் வந்து தோணு தோணுது, நமக்கும் வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்ற கல்யாணம் ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் வந்து காட்டிகிட்டு இருக்கோம். ஒருவேளை வந்து நம்ம வந்து ஏன் வந்து விஜய் வந்து லவ் பண்ணிடக்கூடாது, கல்யாணம் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து நர்மதாக்குள்ளேயே வந்து தோணிருச்சுன்னா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நர்மதாவுடைய உயிரை வந்து காப்பாற்றிருக்காரு. அதனால் வந்து தோணினாலே வந்து ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமா வந்து அது வந்து எனக்கு வந்து தெரில. ஏன்னா அவங்களுடைய ஃபீலிங்ஸு அவங்களுடைய இது எல்லாமே வந்து அவங்களோடது. அப்படி வந்து தோன்றதெல்லாம் வந்து ஒன்றும் தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல மாட்டேன். தப்பு தாண்டி முட்டாள், அடுத்தவனோட பொண்ணு புருஷனை வந்து போய் நீ வந்து என்னுடைய கணவனாக வந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது வந்து முட்டாள்தனமாக இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தோணுதுங்க. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறாரு நம்ம விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக எல்லா விஷயத்தையும் வந்து இந்த டிரைவர் வந்து டிரைவர் கிடையாது, இந்த ஹோட்டல் ஊழியர் வந்து கிடையாது, அவன் வந்து ராஜேஸ்வரி வந்து செட் பண்ண ஆள், என்னுடைய அக்கா வந்து செட் பண்ண ஆள், எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, அந்த பிரச்சனையில் வந்து எங்களை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவள் வந்து மல்லியை வந்து போட்டு தள்ளு அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்கா. அதுக்கு வந்து இவன் வந்து உடனே வந்து இருந்திருக்கான், எங்களை வந்து அதுக்காக தான் இவன் வந்து வேவு வந்து பார்த்துருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து போட்டு நர்மதா கிட்டேயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதவன்கிட்டயும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இவங்களுக்கு வந்து புரிய வருது, என்னடா இது நம்ம ஒரு பிளானை வந்து போட்டு இங்கே வந்து உள்ளே வந்து இறங்கினா நமக்கு மேலே வந்து ஒருத்தன் வந்து ஒரு பிளானை வந்து போட்டு வச்சுருக்கானே, அப்போ எது பண்ணியிருந்தாலே வந்து நம்மளும் வந்து மாட்டியிருப்போம் தானே அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து முழிக்கிறாங்க. அப்போது தெரிஞ்சு போச்சு, இதில் வந்து இன்னொருத்தனும் வந்து இருக்கான், அவனையும் வந்து நம்ம வந்து கூட்டு சேர்த்துக்கிட்டா வந்து சரியாக வந்து போயிடும், எதாக இருந்தாலும் வந்து அவன் மேலே வந்து பழிய போட்டு விட்டு நம்ம பாட்டுக்கு வந்து நம்ம வந்து ஜாலியாக வந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஆதவன் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் வந்து ரூம் கீயும் வந்து போட்டு வாங்குறதுக்காக வந்து கேட்டிருக்காங்க. கேட்டு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் எப்படியாச்சும் வந்து ருத்ரனை வந்து கோத்து விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டு வச்சிருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.